ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோட வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அப்போ தான் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்க முடியும். இன்னொன்று, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குங்க. நான் கொஞ்சம் டவுனாக இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி தான் நான் இந்த வீடியோஸ்லாம் போட ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் ஒரு ஒருத்தராக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்குள்ளே ஒரு மோட்டிவேஷ்னல் வருது. ஆக்சுவலி எனக்கு இது ஒரு எப்படி சொல்கிறது, புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இன்னொன்று, நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் யூஸ்ஃபுல்லானதாக போட ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போ வந்து நான் வந்து சாம்பார் வைக்க போகிறேங்க. என்னோடய பசங்களுக்கு வந்து நான் வெஜிடபிள்ஸ் இன்ன வரையும் பெருசாக கொடுக்கல அப்படின்னு எனக்கே ஒரு கில்ட்டியாக இருக்குது. ஏன்னா பசங்க வந்து சரியாக வெஜிடபிள்ஸை சாப்பிடவே மாட்றாங்க. ஸோ நான் வந்து சாம்பாரில் வந்து காய் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் மசிச்சு ஊட்ட ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இனிமேட்லாம் சாம்பாரில் வந்து பெருசாக தான் காய் நறுக்கி போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து கேரட், பீன்ஸு, அப்புறம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் சாம்பார் பண்ண போகிறேன். சாம்பார் வந்து எப்படி சொல்கிறது, நான் வீட்டிலேருந்து கொண்டு வந்த மிளகாத்தூளெல்லாம் தீர்ந்து போச்சு வேறு. எப்படிரா சாம்பார் வைக்கிறது? எனக்கு இப்போ ஃபியூ டேஸாக வந்து அந்த மிளகாத்தூள் தீர்ந்து போயிட்டதுனால எனக்கு சாம்பார் வைக்கவே பிடிக்கலங்க. அப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து வீ அவங்களும் ஹோம்மேடு மெ மிளகாத்தூள் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. சரி நம்ம தான் சாம்பார் வைக்க போகிறோமே, அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இந்த சாம்பார் தூள் போட்டே பண்ணலான்னு பண்ணி முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த கத்திரிக்காய் பார்த்தோன்னே எங்கள் அம்மா ஒரு காரக்குழம்பு வைப்பாங்கங்க, சூப்பராக இருக்கும். இந்த கொத்தமல்லி, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு அரைச்சி கசகசாலாம் போட்டு ஒரு மாதிரி அதை சாப்பிடும்போது ஒரு கறி குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட்டு கிடைக்குங்க. செம்ம மணமாக இருக்கும் அதை சாப்பிடும்போது. அவ்வளோ காரமாக இருக்கும். இன்னொன்று, எங்கள் அம்மா வீ வீட்டில் இருக்கும்போது அவ்வளோ ஸ்பைஸியாக சாப்பிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு ஸ்பைசியெல்லாம் குறைச்சிட்டு சாப்பிட்றது ஒரு மாதிரி செட் ஆகாமலே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம செட் பண்ணிக்க வேண்டியது தான், அப்படி தான் நம்ம பண்ணணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் இப்போ வந்து காரெல்லாம் ரொம்பவே கம்மி பண்ணிட்டேங்க. ஏன்னா பசங்களுமே சாப்பிடணும் இல்லையா? இல்லை அப்படின்னா நான் பசங்களுக்கு வந்து நெய் போடணும், இல்லாட்டி லைட்டாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணி அப்படி தான் சாப்பாடு ஊட்டுவேன். இங்கே பாருங்கள், நான் சமைக்க வந்தாலே போதும் ரெண்டு குட்டீஸும் கிச்சனில் தான் வருவாங்க. அவனுக்கு நட்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டான், அவனுக்கு ஒரு நட்ஸ் கொடுத்தேன். பாப்பா வந்து கடலை மிட்டாய் எடுத்து கொடுக்குறா. பாருங்க, கடலை மிட்டாய் கொடுத்தேன், போயிட்டா. இப்படி தாங்க கிச்சனை சுற்றி சுற்றி வருவாங்க. நான் சமைக்கிற வரையும் இங்கே தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா வந்து இன்றைக்கி வந்து சண்டேன்றதுனால, சாரி சாட்டர்டேன்றதுனால வாலிபால் விளையாட போயிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் டயர்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தேன். அவங்க தூங்குற டைமில் இவங்க ஹாலில் தான் இருப்பாங்க. ஸோ ஹாலும் கிச்சனும் ஒன்று தானே, அதனால் வந்து பசங்க இங்கே தான் சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருப்பாங்க.
ரெண்டு பேரும் ஒரே அடமண்ட்டுங்க. அவன் என்ன வச்சிருக்கானோ அதே தான் தம்பி கேட்பான். தம்பி என்ன வச்சிருக்கானோ அதான் இவன் கேட்பான். இங்கே பாருங்க மிளகாத்தூள். இது வந்து ஃப்ரெண்டு கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லி சொன்னேன்ல, பாருங்களேன். ஆக்சுவலி நல்லா வாசனையாக இருந்துச்சு. என்ன ஒன்று, ஸ்பைசினஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே அப்புறம் அரைப்பாங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடுவோம். அவங்களோடது கொஞ்சம் ஸ்பைசி வந்து கம்மியாக இருந்துச்சு. பட் மிளகாத்தூள்லாம் வாசனையாக தான் இருந்துச்சு. நான் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிட்டேன். நல்லா இருந்துச்சு சாம்பார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு விதா, ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணி பண்ணுவாங்க போல். நல்லா வாசனையாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த மிளகாத்தூள் தீந்துருச்சுனாலும் அடுத்து ஃபீல் பண்ணோம் போல். ஆக்சுவலி நாங்கள் வந்து இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்து தான் இருக்கோம். நான் அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன், மாமியார் வீட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன் மிளகாத்தூள். ரெண்டுமே இப்போ காலி ஆயிடுச்சு. இங்கே வாங்கின மிளகாத்தூள் டேஸ்ட்டே இல்லைங்க. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அப்படி இருந்துச்சு. சாப்பாடே ரெண்டு நாள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது டேஸ்ட் எல்லாமே. சரி போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எப்படியோ சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். அடுத்து பாருங்கள், நான் வந்து பாலக்கீரை வந்து ஹஸ்பண்ட் வந்து கூட்டு செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. எப்போவுமே வந்து நான் கீரை வந்து கடைஞ்சி தான் செய்வேன். சரி அவங்க கூட்டு கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் சாம்பாருக்கு வைக்கும் போதே கொஞ்சம் தால் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டு அப்புறம் பாலக்கீரையை வந்து கூட்டு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன். திரும்ப பாருங்கள், ஆதினி வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்ட்டாங்க. ட்ராவை அவளோட ஸ்டொமக்காலே திறக்கிறா, திரும்ப தள்ளுறா. ஆக்சுவலி இந்த ட்ராக்கு வந்து நான் சைல்ட் லாக் கூட போட்டேங்க. பசங்க வந்து அப்போவும் எப்படி சொல்கிறது, பசங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ டக்குன்னு அவங்களால வந்து அந்த சைல்ட் லாக் போட்டதுக்கப்புறம் எடுக்க முடியல. ஸோ சவுண்ட் விடுவாங்க ஓவராக, இதை திறக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ சைல்ட் லாக்கையும் எடுத்து விட்டுட்டேன். அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ட்ரா கொஞ்சம் லூஸாக இருக்குமா, அதனால் என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ அப்பப்போ வந்து தம்பியே எடுத்துப்பான். எடுத்துகிட்டு வந்து அம்மா ஊ ஊ சொல்லுவான். அவனுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும். எனக்கு எப்போவுமே இப்படி தாங்க. கிச்சன் பக்கத்தில் சில ஐட்டம்ஸ்லாம் இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. அதை கொஞ்சம் தொடச்சிட்டே இருப்பேன். இல்லாட்டி அந்த அந்த திங்ஸ் வந்து உடனே உடனே ரீப்ளேஸ் பண்ணிடணும். ஏன்னா கிச்சன் அந்த கவுண்டர் டாப்பே ரொம்ப சின்னதுங்க. பாருங்கள், பாப்பா வந்து எப்போவுமே நான் வந்து சமைக்கும் போது அவளை கொஞ்சம் நேரம் தூக்கி வச்சுருக்கணும். இல்லாட்டி தூக்கி வச்சுருந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து அவளை கொஞ்சிட்டு ஃப்ரீயாக ஒரு ரெண்டு நிமிஷம் விளையாடிட்டு அவளை விட்டுட்டோம் அப்படின்னா அவள் என்னை கண்டுக்க மாட்டா. அவள் பாட்டுக்கு விளையாட போயிடுவாள். பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் பெருசாக கையில் வச்சுக்க மாட்டா. ஆனால் ஆதிரன் அப்படி கிடையாது. அவன் வந்து எப்போ பாரு ஃபோன் வேணும், இல்லாட்டி டிவி வேணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுத்தா தான் சார் உட்காருவார். அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பாப்பா வந்து கடலை மிட்டாய் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு மீதியை வச்சுட்டா பிளேட்டில். அவள் அதே கடலை மிட்டாய் திரும்ப எடுத்து கொடுக்க சொன்னால் திரும்பவும் அவங்களே வேணான்னு சொல்லிட்டா. அப்புறம் எனக்கே ஆ வச்சுட்டா. கொடுத்தோடனே திரும்பவும் பாருங்க அழுவுறா. அவன் ஆதிரன் என்னவோ கையில் வச்சிருந்தான் அது வேணும்னு சொல்லிட்டு அழுவுறா. அவன் பாருங்க பக்கத்தில் அந்த ட்ராலாம் திறந்து என்ன இருக்கோ அது ஈஸியாக இருக்கும் திறக்கிறதுக்கு, மேக்னெட் தானே, டக்கு டக்குன்னு திறந்து அதை ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான் அந்த மாதிரி. பாப்பா பாருங்க கவுண்டர் டப்பை விட்டு கீழே இறங்க மாட்றா. இறங்குமா போதும், இங்கே ரொம்ப ஹீட்டாக இருக்குது சொல்கிறேன், இறங்க மாட்றா. ஆனால் இப்படி தாங்க ட்வின்ஸ் வச்சுட்டு ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற டைமில் நான் இவங்கள வச்சுப்பேன். வச்சுட்டு எப்படியோ மேனேஜ் பண்ணி வேலையை பார்த்துப்பேன். இதுவே எனக்கு வேலை இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்து பார்த்துப்பாங்க, அவங்க ஃப்ரீயாக இருக்க டைமில். அப்புறம் இன்றைக்கி வால்மார்ட் போயிட்டு வந்திருந்தாங்க. வால்மார்ட் போயிட்டு வீக்லி கிராசரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நான் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்தந்த திங்ஸ் எல்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி மாவு ஏதோ பொங்கிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்காக க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஆதினி வந்து பக்கத்தில் கோன் எடுத்து கொடுத்து, அம்மா எனக்கு கோன் போட்டு விடுங்கன்னு கேட்குறா. நான் ஃப்ரீயாக டைம் இருக்கும்போது வச்சு விட்றேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரெண்டு பேருங்க பாருங்கள், சாக்லேட் எடுக்கிறான். ஆதிரனால எதுவுமே எடுக்க முடியல, அதனால சைடில் ஓரமாக நின்றுட்டுருக்கான். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வந்து சில்னஸ் வருது இல்லையா, அதனால். ஆதினி நைஸாக ஒரு சாக்லேட் எடுத்துகிட்டு போயிட்டா. பட் அவள் வந்து சாக்லேட் பெருசாக சாப்பிட மாட்டான். ஆனாலும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அப்பா அப்பா ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறா. நான் தான் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, அது ரொம்ப சில்லுன்னு இருக்குது, ஏற்கனவே பாப்பாவுக்கு வந்து கோல்டு இல்லையா, அதனால் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அந்தந்த திங்ஸு கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணிட்டேங்க. நான் வந்து ஏற்கனவே வெசல் க்ளீன்லாம் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் ட்ரை ஆன உடனே திரும்ப எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணுறேன் எல்லா திங்ஸுமே. நான் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு வச்சுப்பேன். ஏன் அப்படின்னா அடுத்து நான் பசங்களை பார்த்துக்கணும், அடுத்து அவங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்கணும். பசங்களுக்கு வந்து நான் சமைச்சு கொடுக்குறத விட ரெண்டு பேரையும் நான் சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஜாபுங்க. அவங்க ரெண்டு பேரையும் நான் ஃபீட் பண்ணுறதுக்கே எனக்கு ஒன் ஹவர் தேவைப்படும் ஷுவராக. ஒன் ஹவர் ஆக்சுவலி ஹஸ்பண்ட்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு பசங்களை சாப்பிட வச்சுட்டு அப்புறம் லேட்டராக தான் நான் வந்து சாப்பிடுவேன் எப்போவுமே. அடுத்து பாருங்கள், வாஷரில் இருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு ஆக்சுவலி அந்த ஃபில்டர்லாம் க்ளீன் பண்ணாதாங்க நல்லாயிருக்கும் நெக்ஸ்ட் டைம் துணி போடுறதுக்கும். உடனே அதுவும் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அடுத்து பாருங்கள், வாழைக்காய், சரி சாரி வாழைப்பூ. இந்த வாழைப்பூ பார்க்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டு ஞாபகம் தாங்க வரும். அப்போல்லாம் அப்பா வந்து காட்டில் வந்து இந்த மாதிரி வரப்பில் வந்து வரிசையாக இருக்கும் வாழை மரம். இந்த தடவை ஒன் வீக்கில் தான் வந்து வாழைப்பூவும் வாழைக்காயும் வாழைத்தண்டுலாம் பறிச்சுட்டு வருவோம். திரும்ப நெக்ஸ்ட் வீக்கில் அடுத்து ஒரு மரம் வந்து கொலை போட்டிருக்கோம், திரும்ப அதுவும் பறிச்சுட்டு வருவோம். எங்கள் வீட்டில் வாழைத்தண்டு வாழைக்காய் எல்லாருமே ரொம்ப விரும்ப சாப்பிடுவோம். இந்த வாழைப்பூ எல்லாமே. இந்த வாழைப்பூ பறிக்கிறப்பெல்லாம் பாருங்கள், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எதிர்கால வீட்டில் இருக்கவங்கலாம் உட்காந்துருப்பான். கூட்ட போயிட்டு அந்த வாழைப்பூவை வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒன்றா எடுத்து வந்து பிரித்து வைப்பாங்க. நான் இதை பிரிக்கும் போதெல்லாம் கூட ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன், சரி நிறைய பேர் இருப்பாங்க ஊர்லலாம், இங்கே நம்ம மட்டும் தனியாக இதை உரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஃபியூ மினிட்ஸில் டக்குன்னு உரிச்சிற மாதிரி இருக்கும். இதை நான் இன்றைக்கி செஞ்சு முடிக்கவே எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க பக்கத்தில் ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு. அப்போ தான் ஃபீல் பண்ணேன், என்ன இருந்தாலும் நம்ம ஊரில் இருக்க மாதிரி வராதுங்க. இங்கே வந்து ஃபுல்லாக லோன்லியாக தாங்க நம்ம ஃபீல் பண்ணுவோம். இங்கே டக்குன்னு நமக்கு உறவுகள் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறது, டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் டக்குன்னு கிடச்சிட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த வாழைப்பூ பாருங்களேன், ஒரு மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். ஏன்னா இங்கே ஃபுல்லாக சில்னஸ்லேயே இருக்கும் இல்லையா, அதனால் பூ வந்து ஃபுல்லாக பிளாக்காக தான் இருக்கும் இப்படி. பட் அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து ஃபுல்லாக உரிச்சிட்டு இதை கட் பண்ணிவிட்டு இதில் இருக்க துவர்ப்பு போகணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஓவர் நைட் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு தண்ணியிலே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் கூட செய்யலாம். இல்லை அப்படின்னா மஞ்சள் தூள் போடுவாங்க. லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கூட நைட்டில் வந்து ஊற வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஊற வச்சுட்டு அப்படியும் செய்யலாம். இந்த வாழைப்பூ வந்து அம்மா சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, காட்டில் நிறைய இருக்கும்னு சொல்லிட்டு, காட்டிலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வீட்டில் வரிசையாக அந்த தெருவில் யார் கேட்டாலும் அம்மா வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா இன்னொரு மாதம் டக்குன்னு கொலை போடும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேருக்கு அம்மா வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவோட கேரக்டரில் ரொம்ப பிடிச்சது அதுவும் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வளர்றது மட்டும் கூடாது, நம்ம கூட சேர்ந்து மற்றவங்களும் வளரணும்னு நினைப்பாங்க. அது ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் சில பேர் வந்து அதை மறந்துட்டு நம்ம கண்ணு முன்னாடியே நீ என்ன எனக்கு பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும்போது அப்போல்லாம் ரொம்ப ஃபீல் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் செய்கிறதெல்லாம் மறந்துட்டு எப்படி இதுவாக இருக்காங்க அப்படி தோணும். என்ன இருந்தாலும் ஒரு நன்றி இருக்கும் இல்லையா, அப்படி சில பேர் இருக்கவே மாட்டாங்க. அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அம்மா அந்த மாதிரி நிறைய ஒரு ஹெல்பிங் மைண்டோட இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் வயல்லேருந்து என்ன எடுத்துகிட்டு வந்தாலுமே அம்மா வந்து எல்லாருக்கும் அதை வந்து அந்த எங்கள் தெருவில் இருக்கவங்களுக்குலாம் ஃபுல்லாக ஷேர் பண்ணி கொடுத்துட்டு வீட்டுக்கு கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் ஆனாலுமே அது எங்களுக்கு ஜாலி தான், அது ஹாப்பியாக தான் இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அதை நம்ம சாப்பிட்றதுல அது ஒரு சந்தோஷம் தாங்க. ஆனால் இங்கே பாருங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். பாப்பா வந்து ஆப்பிள் வேணும்னு சொல்லி கேட்டால் அவளாவே போய் ஆப்பிள் எடுத்துகிட்டு வந்து அவளாவே சாப்பிட்றா. ஆக்சுவலி வாஷ் மட்டும் தான் பண்ணி கொடுத்தாங்க, ஸ்டிக்கர் எடுக்கலை போல் ஆக்சுவலி ஆப்பிளில். அப்புறம் நான் பார்த்து தான் எடுத்தேன். பாப்பா ஆனால் சாப்பிட்டா. அவளால் அந்த தோல்லாம் இருக்கிறதுனால அவளால் கடித்து சாப்பிட முடியல. சம்டைம்ஸ் இப்போல்லாம் அவங்க அப்பா கூட உட்காந்து லைட்டாக ஆப்பிள் சாப்பிட ஆரம்பிக்கிறா இப்போ தான். சும்மா ஒரு ஒரு பைட் அந்த அளவுக்கு சாப்பிடுவான்னு வச்சுக்கோங்களேன். பசங்க எந்த ஒரு ஃப்ரூட்ஸோ நட்ஸோ எதுவுமே ஸ்நாக்ஸ் கூட இருக்கட்டும் எதுவுமே பெருசாக லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இவங்க வந்து ரொம்ப லோ வெயிட்டாக இருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் ஹாஸ்பிட்டல் போனப்போ செக் பண்ணப்போ இவங்களோட வெயிட் வந்து ஓகே நார்மல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க சாப்பிட மாட்டேன்றாங்கிறதே எனக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் எப்போவுமே. என்னடா இது நம்ம பசங்க எதுவுமே சாப்பிட மாட்றாங்க விரும்பின்னு சொல்லிட்டு. என்ன ஒன்றுனா, நான் ரைஸ் வந்து இப்போ குக்கரில் வைக்கிறேன்னா அந்த ரைஸ் வந்து நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னா பசங்க வந்து அந்த மென்று சாப்பிட மாட்டாங்க, அப்படியே முழுங்கிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இல்லாட்டி வாமிட் பண்ணுற மாதிரி கண்ணுவாங்க பண்ணுவாங்க. இந்த பசங்க சாப்பிடாததே எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடும். இவ்வளோ நேரம் உட்காந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணி இதை சமைக்க சமைச்சு கொடுக்குறோம், இதை சாப்பிட மாட்றாங்களே அப்படின்றதே ஒரு வருத்தமாக இருக்கும். இன்னொன்று ட்வின்ஸுன்றனால ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இன்னொரு குழந்தைக்கும் அந்த மாதிரியே ஆகிடும். நான் என்ன தான் பார்த்து பார்த்து ஒரு குழந்தைகிட்டேருந்து இன்னொரு குழந்தைக்கு தனித்தனியாக ஊட்டி விட்டாலோ தனித்தனியாக தண்ணி கொடுத்தாலும் கூட அது வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்களுக்கு எப்போவுமே ஸ்ப்ரெட் ஆகிடும். இது வந்து சின்ன குழந்தையிலேருந்தே இப்படி தான். அடுத்த நைட் ஆயிடுச்சுங்க. நான் நைட் டைமில் வந்துட்டு மீதி கருப்பு கவுனி அரிசி தோசை மாவு வச்சுருந்தேன். அந்த மாவில் மதியம் வச்ச சாம்பாரே வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவுக்கு வந்து அந்த சாம்பாரே வச்சு நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோம். இப்படி தாங்க போணுச்சு. பசங்களுக்கு லெஃப்ட் ஓவர் மதியம் நான் ரைஸ் வச்சுருந்தேன் இல்லையா, அதுவே நான் ரைஸே பசங்களுக்கு ஊட்டிட்டேன். இந்த தோசை வந்து அவங்க சாப்பிட மாட்றாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து சாப்பாடுக்கு அதுவே ஊட்டிட்டேன். என்னோடய விளாக் இன்றைக்கி இப்படி தாங்க போச்சு. என்னோடய டே ஃபுல்லாக எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். திரும்பவும் அதே தாங்க சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். <laughs> இதுக்கப்புறம் நான் என்ன சொல்லணும் நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் egg dosa. Okay, tata, bye bye.